ரோஹிணி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து மீனா கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. நான் காலையிலேயே உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனேன்ல, இனிமேல் எங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு சொல்லி அவ்வளோ தூரம் சொன்னேன்ல, அதை மீறியும் உன் புருஷன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட மீனா ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, இன்னைக்கு நானும் மனோஜும் ஒரு கார் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஷோரூம் போயிருந்தோம். அங்கே எங்கள் ரெண்டு பேத்துக்கு பிடிச்ச ஒரு காரை நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் உன் புருஷன் அங்கே வந்து எங்கள் கிட்ட இருந்த காரை பிடுங்கி வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டாரு. நாங்கள் எங்கே போனாலும் எங்களை நிம்மதியாகவே விட மாட்டீங்களா, எப்போ பாரு எங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டே தான் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி ரோஹிணி சத்தம் போடுறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு எனக்கு அதை பற்றியெல்லாம் எதுவும் ஒன்றும் தெரியாதே, நீங்கள் அவர் வந்து அவர்கிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு உன் புருஷன் அது மட்டுமா பண்ணுனா எல்லாத்து முன்னாடியும் எங்களை அசிங்கப்படுத்திட்டாரு, இவங்களுக்கெல்லாம் எதுக்கு கார் கொடுக்குறீங்க, இவங்க லோனே கட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்து முன்னாடி சொல்லவும் மற்றவங்க எல்லாருமே எங்களை எவ்வளோ கேவலமாக பார்த்தாங்க, உன் புருஷனுக்கு என்னோட புருஷனை அசிங்கப்படுத்துறதே வேலையா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கண்டபடி மீனாவை சத்தம் போடுறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு நீங்கள் எங்கிட்ட எதுக்கு சத்தம் போடுறீங்க, அவர் வந்ததுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்து வீட்டுக்குள்ளே வராரு. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட இதை பற்றி சொல்லலான்னு பக்கத்தில் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முத்து குடிச்சிட்டு வந்திருக்காரு. அதை பார்த்தா மீனா என்னங்க மறுபடியும் குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமாக்கு உடம்பு சரியில்லாம ஆனதுலேருந்து இனிமேல் குடிக்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ எதுக்கு மறுபடியும் புது பழக்கம், எதுக்கு குடிச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அதுக்கு முத்து சொல்றாரு, இல்லை மீனா, அன்னைக்கு நம்மளுக்கு ஐநூறு மாலை ஆர்டர் கொடுத்தாங்கல்ல, அந்த அரசியல்வாதி புதுசாக கார் வாங்கியிருக்காரு, அவர் தான் ஒரு சின்னதாக பார்ட்டி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு அவங்க பார்ட்டி கொடுத்தா நீங்கள் குடிச்சிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு முத்து சொல்றாரு, இல்லை மீனா நான் வேண்டான்னு தான் சொன்னேன், அவரு தான் பார்ட்டி தானப்பா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் குடி அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணாரு, அதனால தான் வேற வழி இல்லாமல் குடிச்ச மீனா அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு.